Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளையும் காண செய்த கர்த்தாதி கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 138ஆம் சங்கீதம் 2ஆம் வசனம். Psalms 138:2. உமது பரிசுத்த ஆலயத்திற்கு நேராக நான் பணிந்து உமது கிருபை நிமித்தமும் உமது உண்மை நிமித்தமும் உமது நாமத்தை துதிப்பேன். உமது சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் உமது வார்த்தையை நீர் மகிமைப்படுத்தி இருக்கிறீர். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அன்பானவர்களே, இந்த வாரத்தின் கடைசி நாளுக்கு வந்திருக்கிறோம். நம்மை கர்த்தர் அவருடைய சமூகத்திற்கு ஆயத்தப்படுத்துவாராக. இந்த பகுதி சொல்லுகிறது, ஆண்டவருடைய ஆலயத்துக்கு நேராக நாம் வரும்போது இரண்டு காரியங்களை நினைக்க வேண்டும். ஒரு காரியத்தை நாம் உயர்த்த வேண்டும். இரண்டு காரியங்களை நாம் என்ன நினைக்க வேண்டும்? தேவனுடைய கிருபையையும் தேவனுடைய உண்மையையும் நீங்கள் நினைக்க வேண்டும். God's grace and God's faithfulness. இந்த வாரம் முழுவதும் கர்த்தர் நம்மை நடத்தியது அவருடைய கிருபை நிமித்தம். கிருபை என்றால் தகுதி இல்லாத நமக்கு ஒரு தகுதியை கொடுத்து கர்த்தர் நடத்தினது தான் கிருபை. அந்த கிருபையை நம்ம நிறைய யோசிக்கணும். அந்த கிருபையை கர்த்தர் நம்ம விட்டு விலக்கலை. நம்முடைய இந்த கிருபையை இந்த நாள் மாத்திரம் இல்லை, அவருடைய வருகை மட்டும் வைப்பாராக. அந்த கிருபை தான் எத்தனையோ நேரத்தில் நம்ம சோர்ந்து போன போது, பலவீனப்பட்ட போது எழுப்பி நிற்க வைத்து நம்மை நடத்தி இருக்கிறது. கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. அந்த கிருபையை நிறையா யோசிங்க. எதெல்லாம் நீங்கள் பெற்றுக்கொள்ளலை, நீங்கள் அடையலை, இந்த வாரத்தில் அதை யோசிக்காதீங்க. கிருபையை மாத்திரம் யோசிங்க. உங்களில் ஜீவனை வைத்தவர், உங்களோடு கூட இருக்கிறவர், அந்த கிருபையினால் அவருடைய சித்தத்தின்படி அவர் நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். கொடான கொடி ஸ்தோத்திரம். இரண்டாவது, அவருடைய உண்மையை அவர் விளக்கலை. உண்மை என்றால் என்ன? தம்முடைய கரத்தை நம்ம அவர் பிடித்து உலகத்தின் கடைசி பரியந்தம் சகல நாட்களிலும் உன்னோட இருக்கிறேன்னு சொன்ன தேவன் இதுவரைக்கும் இருக்கிறவர், இனிமேலும் இருப்பார். அந்த உண்மையில் அவர் மாறவே இல்லை. He still faithful. நாம் அநேக தரம் ஆண்டவர் விட்டு தூரம் போயிருக்கோம். சரியாக ஜெபிக்கலை, சரியாக வேதம் வாசிக்கலை, சரியான நேரத்துக்கு ஆலயத்துக்கு வரல, கர்த்தர் எதிர்பார்க்கிற அளவுக்கு கிட்ட வரல.
ஆனாலும் இன்றைக்கும் உண்மையோடு இருக்கிற தேவன் உங்களை இழுத்து இழுத்து கொண்டு வர்றாரே, அந்த உண்மையை எண்ணுங்க. கிருபை உண்மை, உண்மை கிருபை. இதை யோசித்து ஆண்டுடைய சமூகத்தில் உங்களை நல்லா தாழ்த்தி தேவ சமூகத்துக்கு ஆயத்தப்படுங்க. ஆண்டுடைய ஆலயத்துக்கு வந்து சபையில் வந்து பரிசுத்தவான்களோடு சேர்ந்து துதிக்க ஸ்தோத்திரிக்க உங்களை நல்லா பலப்படுத்துங்க. கவலை பாரத்தை தூக்கி வச்சுட்டு கிருபை உண்மை இந்த ரெண்டையும் நிறைய யோசிங்க. அதோடு சேர்த்து மூன்றாவதாக ஆண்டவருடைய வார்த்தையை ஆண்டவர் பிரஸ்தாபப்படுத்தியிருக்கிறார். அதுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுத்து என்னோடு என்ன பேச போகிறீர் ஆண்டவரே, என்ன வார்த்தை கொடுக்க போகிறீர் ஆண்டவரே, என்னை எப்படி அடுத்த வாரத்துக்கு ஆயத்தப்படுத்த போகிறீர் ஆண்டவரே, அதற்கு நான் எப்படிலாம் ஆயத்தமாகணும், எப்படிலாம் ஒத்துழைப்பு கொடுக்கணும், என்னோடு கூட நீங்கள் நடத்துங்கப்பான்னு அந்த வார்த்தை மேலேயே கவனமாக இருங்க. ஒரு பக்கம் கிருபையும் உண்மையையும் யோசிங்க, இன்னொரு பக்கம் அந்த வார்த்தைக்கு நான் எப்படி ஆயத்தமாவேன், என் ஆவி ஆத்துமா சரீரம் எப்படிலாம் ஒத்துழைப்பு கொடுக்க போகுது, இதில் உங்களை ஆயத்தப்படுத்துங்க. கண்டிப்பாக ஆண்டுடைய கிருபையின்படி ஏற்ற வார்த்தையை தம்முடைய சமூகத்தில் கர்த்தர் கொடுத்து வருகிற வாரத்தையும் ஆண்டுடைய கிருபையின்படி உங்களை நடத்துவாராக. ஜெபிப்போமா? பிதாவே, உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். எங்களை ஆயத்தப்படுத்துகிற இந்த ஆயத்த நாளுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் இந்த வாரம் முழுவதும் உம்முடைய கரத்தை பிடித்து கொண்டு நடந்து வந்தார்கள். இந்த நாளிலும் உம்முடைய கிருபையையும் உண்மையையும் அவர்கள் யோசிக்க பலன் தாரும். உம்முடைய கரத்தை பிடித்துக்கொண்டு நீர் அவர்களுக்கு இதுவரைக்கும் பாராட்டின தயவு, கிருபை, இரக்கத்தை அதிகமாய் யோசித்து அதோடு கூட நீர் எவ்வளவு உண்மையுள்ளவராக இருக்கிற ஆண்டவரே. நாங்கள் மனிதர்கள் உண்மையற்றவர்களாக இருந்தாலும், எங்களை நாங்கள் மறுதலித்தாலும் மறுதலிக்காத தேவன், தம்மை தாமே மறுதலிக்காத தேவன், உண்மையுள்ள தேவன், நீர் எங்களுக்கு கிருபையாயிருக்கிறபடியால் நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த கிருபையும் உண்மையும் நினைத்து உம்முடைய வார்த்தைக்காய் காத்திருக்கிறோம். எங்களோடு கூட பேசும், எங்களை ஆயத்தப்படுத்தும், தகுதிப்படுத்தும். துதிகன மகிமையெல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் தம்முடைய உண்மை நிமித்தம் உங்களை நடத்துவாராக. ஆமென். Praise the Lord.